திருத்தூதர் பணிகள் எட்டாம் அதிகாரம் ஸ்தேவானை கொலை செய்வதற்கு சவுலும் உடன்பட்டிருந்தார் அந்த நாட்களில் எருசலேம் திருச்சபை பெரும் இன்னலுக்கு உள்ளாகியது திருத்தூதர்களை தவிர மற்ற அனைவரும் யூதேயா சமாரியாவின் நாட்டுப்புறமெங்கும் சிதறடிக்கப்பட்டு போயினர் இறைபற்று உள்ள மக்கள் ஸ்தேவானை அடக்கம் செய்து அவருக்காக மாரடித்து பெரிதும் புலம்பினர் சவுல் வீடு வீடாய் நுழைந்து ஆண்களையும் பெண்களையும் இழுத்து கொண்டு போய் அவர்களை சிறையில் அடைக்கச் செய்தார் இவ்வாறு அவர் திருச்சபையை அழித்து வந்தார் சிதறிய மக்கள் தாங்கள் சென்ற இடமெல்லாம் நற்செய்தி அறிவித்து வந்தனர் பிலிப்பு சமாரியா நகர் சென்ற அங்குள்ள மக்களுக்கு மெஸ்ஸியாவை பற்றி அறிவித்தார் பிலிப்பு சொன்னவற்றை கேட்டும் அவர் செய்த அரும் அடையாளங்களைக் கண்டும் வந்த திரளான மக்கள் ஒரு மனத்தோடு அவருக்கு செவி சாய்த்தனர் ஏனெனில் பலரை பிடித்திருந்த தீய ஆவிகள் அவர்களிடமிருந்து உரத்த குரலுடன் கூச்சலிட்டு கொண்டே வெளியேறின முடக்குவாதமுற்றோர் கால் ஊனமுற்றோர் பலரும் குணம் பெற்றனர் இதனால் அந்நகரில் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று அந்நகரில் சீமோன் என்னும் பெயருள்ள ஒருவன் இருந்தான் அவன் தன் மாய வித்தைகளால் சமாரியாவின் மக்கள் எல்லாரையும் மலைப்புக்குள்ளாக்கி தன்னை ஒரு பெரிய மனிதனாக காட்டிக்கொண்டிருந்தான் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரும் மாபெரும் வல்லமையாம் கடவுளின் வல்லமை இவரிடம் உள்ளது என்று கூறி அவனுக்கு செவி சாய்த்தனர் அவன் தன் மாய வித்தைகளால் நெடுங்காலமாக அவர்களை மலைப்புக்குள்ளாக்கியதால் அவர்கள் அவனுக்கு செவி சாய்த்தார்கள் ஆயினும் இரையாட்சியையும் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரை பற்றிய நற்செய்தியை பிலிப்பு அறிவித்தபோது பல ஆண்களும் பெண்களும் நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றார்கள் சீமோனும் நம்பிக்கை கொண்டவனாய் திருமுழுக்கு பெற்று பிலிப்புடன் கூடவே இருந்தான் அவர் செய்த அரும் அடையாளங்களையும் வல்ல செயல்களையும் கண்டு மலைத்து நின்றான் சமாரியர் கடவுளின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டனர் என்பதை எர்சலேமில் உள்ள திருத்துதர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடம் அனுப்பி வைத்தார்கள் அவர்கள் சென்று சமாரியர் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுமாறு இறைவனிடம் வேண்டினார்கள் ஏனெனில் அதுவரை அவர்களுள் யாருக்கும் தூய ஆவி அருளப்படவில்லை ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் அவர்கள் திருமுழுக்கு மட்டுமே பெற்றிருந்தார்கள் பின்பு பேதுருவும் யோவானும் தங்கள் கைகளை அவர்கள் மீது வைக்கவே அவர்கள் தூய ஆவியை பெற்றார்கள் திருத்தூதர் கைகளை வைத்ததும் அவர்கள் தூய ஆவியை பெற்றுக்கொண்டதை சீமோன் கண்டபோது நான் யார் மீது கைகளை வைப்பேனோ அவரும் தூய ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுங்கள் என்று கூறி அதற்காக பணம் கொடுக்க முன்வந்தான் அப்போது பேதுரு அவனிடம் கடவுளது கொடையை பணம் கொடுத்து வாங்க எண்ணியதால் நீயும் உன் பணத்தோடு போ உன் உள்ளம் கடவுளின் முன் நேர்மையற்றதாய் இருப்பதால் இதில் உனக்கு பங்கும் இல்லை உரிமையும் இல்லை இப்போதே உனது தீய போக்கை விட்டு நீ மனமாறி ஆண்டவரிடம் மன்றாடு ஒருவேளை உன் உள்ளத்தில் எழுந்த இந்த எண்ணம் மன்னிக்கப்படலாம் ஏனென்றால் நீ கசப்பு நிறைந்த உள்ளத்தினாய் தீவினைக்கு இருப்பதை நான் காண்கிறேன் என்று கூறினார் சீமோன் அதற்கு மறுமொழியாக நீங்கள் கூறிய கேடு எதுவும் எனக்கு நேரிடாதவாறு எனக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள் என்றான் பிறகு அவர்கள் ஆண்டவரின் வார்த்தையை எடுத்து கூறி சான்று பகர்ந்தவாறே எர்சலேமுக்கு திரும்பினார்கள் சமாரியாவின் பல ஊர்களிலும் நற்செய்தியை அறிவித்தார்கள் பின்பு ஆண்டவரின் தூதர் பிலிப்பிடம் நீ எழுந்து எர்சலேமில் காசாவுக்கு செல்லும் வழியாக தெற்கு நோக்கி போ என்றார் அது ஒரு பாலை நிலப்பாதை பிலிப்பு அவ்வாறே புறப்பட்டு போனார் அப்போது எத்தியோப்பிய அரசு அலுவலர் ஒருவர் எருசலேம் சென்று கடவுளை வணங்கிவிட்டு திரும்பி சென்று கொண்டிருந்தார் அவர் ஓர் அலி எத்தியோப்பிய அரசியான கந்தகியின் நிதி அமைச்சர் அவர் தமது தேரில் அமர்ந்து எசாயாவின் இறைவாக்கு நூலை படித்து கொண்டிருந்தார் தூய் ஆவியார் பிலிப்பிடம் நீ அந்த தேரை நெருங்கிச் சென்று அதனோடு கூடவே போய் என்றார் பிலிப்பு ஓடிச் சென்று அவர் எசாயாவின் இறைவாக்கு நூலை வாசிப்பதை கேட்டு நீர் வாசிப்பதன் பொருள் உமக்கு தெரிகின்றதா என்று கேட்டார் அதற்கு அவர் யாராவது விளக்கிக் காட்டாவிட்டால் எவ்வாறு என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறி தேரில் ஏறி தன்னோடு அமருமாறு பிலிப்பை அழைத்தார் அவர் வாசித்துக் கொண்டிருந்த மறைநூல் பகுதி பின்வருமாறு அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும் ரோமம் கத்தரிப்போன் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் தம் வாயை திறவாதிருந்தார் தாழ்வுற்ற நிலையில் அவருக்கு நீதி வழங்கப்படவில்லை அவருடைய தலைமுறையை பற்றி எடுத்துரைப்பவன் யார் ஏனெனில் அவருடைய உயிர்தான் எடுக்கப்பட்டுவிட்டதே அவர் பிலிப்பிடம் இறைவாக்கினர் யாரை குறித்து இதை கூறுகிறார் தம்மை குறித்தா அல்லது மற்றொருவரை குறித்தா தயவு செய்து கூறுவீரா என்று கேட்டார் அப்போது பிலிப்பு இந்த மறைநூல் பகுதியிலிருந்து தொடங்கி இயேசுவைப் பற்றிய நற்செய்தியை அவருக்கு அறிவித்தார் அவர்கள் கொண்டிருந்தபோது வழியில் தண்ணீர் இருந்த ஓரிடத்திற்கு வந்தார்கள் அப்போது அவர் இதோ தண்ணீர் உள்ளதே நான் திருமுழுக்கு பெற ஏதாவது தடை உண்டா என்று கேட்டார் உடனே அமைச்சர் தேரை நிறுத்த கூறினார் பிலிப்பு அமைச்சர் ஆகிய இருவரும் தண்ணீருக்குள் இறங்கினர் பிலிப்பு அவருக்கு திருமுழுக்கு கொடுத்தார் அவர்கள் தண்ணீரிலிருந்து வெளியேறிய உடனே ஆண்டவரின் ஆவியார் பிலிப்புவை எடுத்து சென்று விட்டார் அமைச்சர் அதன்பின் அவரை காணவில்லை அவர் மகிழ்ச்சியோடு தம் வழியே சென்றார் பின்பு பிலிப்பு ஆசோத்து எனும் இடத்தில் காணப்பட்டார் செசரியா போய் சேரும் வரை அவர் சென்ற நகரங்களிலெல்லாம் நற்செய்தியை அறிவித்தார்